உனக்கு பிடிக்காத சில விஷயங்கள் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருப்பதை நான் அறிவேன். அதுதான் உன்னை இன்றளவு மனதளவிற்கு கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஏன், எதற்கு இப்படி மனிதர்கள் இருக்கின்றார்கள் என்று உனக்குள்ளேயே நீ கேள்வி கேட்டுக்கொள்கின்றாய். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனையும் தான் வாழ்க்கையை மேம்படுத்தும் என்பதை தெரிந்தும் சில மனிதர்கள் எண்ணங்களின் ஓட்டத்தில் தீயனவைகளை வைத்து செயல்படுகின்றார்கள். நாவில் தீய சொற்களை வைத்து பிறர் மனதை காயப்படுத்துகின்றார்கள். எதற்காக இப்படி நடந்து கொள்கின்றார்கள் நம்மிடம் என்று உன் மனம் கேள்வி கேட்கின்றது. இதற்கு காரணம் அவர்கள்தான் என்பதை காட்டிலும் உன்னுடைய கர்மத்தின் வினையை நீ இவ்வளவு நாள் அனுபவித்தாய். அதை மனவேதனையின் வழியாகவும் மனதின் கவலைகளின் வழியாகவும் நீ கடக்க வேண்டிய நிலை இருந்தது. அத்தனை கர்மங்களும் முடிந்தது, தீர்ந்தது. உன் வாழ்க்கையில் இனி நல்லது நடந்தே தீரும். உன்னுடைய உடலையும் மனதையும் இன்றளவும் கஷ்டப்படுத்தி வந்த அந்த கர்மாக்கள் அத்தனையும் தீர்ந்து போனது. இனி நீ அனுபவிக்க இன்பங்கள் மட்டும்தான் இருக்கின்றது. நல்ல கர்மாவின் ஆரம்பம் இன்றைய தினம் முதல் ஆரம்பமாகும். உன்னை அது முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும். தன்னம்பிக்கை என்கின்ற ஒன்று மட்டும் எப்பொழுதும் நம்மிடத்தில் நிலைத்து இருக்குமே ஆனால் எந்த பிரச்சனையையும் நம்மால் சுலபமாக தீர்த்து கொள்ள முடியும். அப்படி தன்னம்பிக்கை இருந்தும் சில பிரச்சனைகள் தீர்க்க முடியவில்லை என்றால் அதற்கு கர்மாதான் காரணமாகவும் அமைகின்றது. வாழ்வில் ஏற்றத்தை காண வேண்டும் என்று பல நேரம் பல முயற்சிகளை செய்தும் அது வெற்றி பெறாமல் போனதற்கும் அந்த கர்மாதான் காரணம். அப்படிப்பட்ட கர்மா இன்றோடு எவ்வளவுதான் முயற்சியை செய்தாலும் வெற்றியை காண முடியவில்லை என்கின்ற ஏக்கம் இருந்தது. இனிமேல் நீ எந்த முயற்சியை செய்தாலும் அது மிகப்பெரிய வெற்றியை தானாக பெற்றுவிடும். எதுவும் முடியும் என்று நீ எண்ணுகின்ற அந்த எண்ணம் அதை தானாகவே முடித்து வைத்துவிடும். வலிமைகளை திறமைகளை உனக்குள்ளேயே வைத்திருந்த அதை இப்பொழுது வெளிக்கொண்டு வந்து உன்னை நீ நம்பி பிறரால் போற்றப்படுவாய். எந்த பக்கம் எரிந்தாலும் தீபமானது ஒளியை தான் தருகின்றது. எந்த திசையில் நாம் அதை ஏற்றினாலும் அதை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் அது ஒளியை தான் தருகின்றது. அதுபோலதான் நீயும் நீ எங்கிருந்தாலும் பிறருக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் நன்மைகளை செய்து வருகின்றாய். அதை புரிந்து கொள்ளாதவர்கள்தான் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு உன்னை புரிந்து கொள்ளவோ பயன்படுத்தி கொள்ளவோ தெரியவில்லை. அதற்காக உனக்கு திறமை இல்லை என்றோ நீ திடமாக இல்லை என்றோ அர்த்தமாகி விடாது. அவர்கள் உன்னை அந்த நிலையில் வைத்திருப்பதுதான் காரணம். இப்பொழுது தீயவர்களிடமிருந்து நீ விலகி வருவாய். நல்லவர்களிடம் உன்னுடைய உறவானது எப்பொழுதும் நிலைத்து இருக்கும். நன்மையை பேசி நன்மையை செய்து ஒழுக்கத்தையும் நேர்மையையும் கண்ணியத்தையும் கடைபிடித்து வாழ நினைக்கும் உனக்கு என்றென்றைக்கும் என்னுடைய அருளும் ஆசிகளும் துணை வரும். செதுக்க செதுக்க சிற்பம் அழகாவது போலதான் சோதனையை அனுபவிக்க அனுபவிக்க வாழ்க்கையும் அழகாகின்றது. அப்படிப்பட்ட அழகான வாழ்க்கை உனக்கு இப்பொழுது ஆரம்பமாகும். அத்தனை சோதனைகளையும் அனுபவித்து பாடத்தை கற்றுவிட்டாய். இனி பயன்படுத்தி வென்று காண்பிப்பாய்.